வட வடக்குது நாடு நடுங்குது, களமிறங்கிட கதி கலங்குது, மதம் அதிருது, கும்பம் இறங்குது, குத்தி கிழிச்சிட கால துடிக்குது.
தஞ்சாவூர் மாவட்டம் குருவாடிப்பட்டி போலீஸ் சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேமில் தான் வந்து மாடு வைப்போம். மாட்டின் பெயர் கரிகாலன். 2026 ஜல்லிக்கட்டுக்காண்டி ரொம்ப சிறப்பான முறையில் வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம். 2026 ஜல்லிக்கட்டு வந்து இன்னும் ஒரு ஓரிரு தினங்கள், ஓரிரு வாரங்களில் வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்கான சிறப்பு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மாடு வந்து காளைகளை மண் முட்டை விடுறது, நீச்சல் பயிற்சி கொடுக்குறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வரணும்னா போகிறதுக்கு வர்றதுக்கான டைமை விட வாடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம வாடியில் நிற்கும். அப்போ வந்து அது டயர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நல்ல புரதசத்து உணவுகள், பருத்தி விதைகள், துவரம் பொட்டு, உளுந்தம் பொட்டு, தவிடு, கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி 2 டைமுக்கு நம்ம வந்து வச்சு மாட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 2026 ஜல்லிக்கட்டுக்காண்டி ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும்.
இப்போ என்னென்ன பயிற்சி கொடுத்துருக்கீங்க?
அதுக்கு பார்த்து சிறப்பு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சல் டெய்லி நீச்சல் பண்ணுறது. மித்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை நீச்சல். இப்போ ஜல்லிக்கட்டு அப்படின்றதுனால தினமும் நீச்சல் பயிற்சி, மண்ணு குத்த விடுற பயிற்சி, நடை பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு 3/4 மணி நேரத்துக்கு குறையாம மாடு டயர்டாகிற அளவுக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறது.
எவ்வளோ மணி நேரம்? இப்போ எந்தெந்த ஊரில் இது வரைக்கும் பரிசு இருந்திருக்கு? இப்போ
கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு மேலே வந்து நம்ம ஜல்லிக்கட்டு தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கோம். நம்ம எல்லா ஊர்களையும் நம்ம சந்தித்த எல்லா ஊர்களையுமே வந்து நல்லா சிறப்பான முறைகளை வந்து நம்ம மாடு கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சிறப்பான ஆட்டம் விளாண்டுருக்கு. எல்லா ஊர்லேயுமே வந்து நல்லா சிறப்பான பரிசு வாங்கிட்டு வந்திருக்குங்க. இந்த வருஷமும் ஒரு 10 ஜல்லிக்கட்டு குறையாம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள்
எந்தெந்த ஊருக்கெல்லாம் மாட்டை ஓட்டிட்டு
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தச்சங்குறிச்சி நடக்கும். அங்கே ஃபஸ்ட்டு ஜல்லிக்கட்டு அங்கே அட்டன் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர், சாலப்பாளையம், இந்த மாதிரி முக்காணிப்பட்டி, இந்த மாதிரி சில வில்லேஜ் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் நம்ம பண்ணுறதுக்கு.
இந்த மாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் மாடு வந்து நமக்கு வந்து செல்வம் சார்.
இந்த காளை எப்படி பார்க்குறீங்க?
அது ஜல்லிக்கட்டு மாடு அப்படின்றது ஆக்சுவலாக செல்வம். மாடு இருந்தாவே வந்து செல்வம் சேர்ந்துடும். மாடு இருந்துச்சு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா பொன் பொருள் சேரும். அது தீய பட்ட கெட்ட பழக்க வழக்கங்கள் எங்களுக்கே இருக்காது. ஏன்னா நாங்கள் மாடை தொடும்போதே வந்து அதை இப்படி தான் தொடணும் அப்படின்னு ஒரு நாங்களே ஒரு ஃபண்டமெண்டலாக ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா சாமி மாதிரி பார்த்துட்டு இருக்கிறதுனால. ஸோ அதனால நான் வந்து நாங்கள் அதை கொஞ்சம் தெய்வமாக மதிச்சு தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து கலாச்சாரத்தை பின்பற்றி தான் நம்ம வந்து அதை வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம
இது பொங்கல் அப்படின்னாலே உங்களுக்கு மனசுல வர்றது என்ன?
எங்களுக்கு வந்து பொங்கல் அப்படின்னாவே எங்களுக்கு ஜல்லிக்கட்டு தான். பொங்கல் கொண்டாடுறாங்க அதெல்லாம் எங்களுக்கு அடுத்த விஷயம். நாங்கள் எங்களுடைய பொங்கல் கொண்டாட்டமே வந்து ஜல்லிக்கட்டு மட்டும்தான்.